விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு கோவையில் பதினாறு நாட்கள் பூஜைகள் நடைபெறும் ஆர்.எஸ்.புரம் வித்தக விநாயகர் கோவில். நாடு முழுவதும் இன்று விநாயகர் சதுர்த்தி வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. பல்வேறு இடங்களில் ஊர் பொதுமக்கள் சார்பில் ஆங்காங்கே விநாயகர் சிலைகள் வைத்து விநாயகர் வழிபாடு நடத்தப்பட்டு வருகிறது. கோவையிலும் பல்வேறு பகுதிகளில் விநாயகர் சிலைகளை வைத்து விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக கோவை ஆர்.எஸ்.புரம் குடியிருப்போர் நல சங்கம் சார்பில் வித்தக விநாயகர் கோவிலில் முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த கோவிலில் சிறப்பம்சம் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு வருடம்தோறும் பதினாறு நாட்கள் தொடர்ந்து சிறப்பு பூஜைகள் நடைபெறும்.
நமது ஆர்எஸ்புரம் வடக்கு பகுதியில் அமைந்து அனைத்து அனுகிரகமும் செய்து வருகின்ற நமது வித்தக விநாயகர் திருக்கோயிலினுடைய முப்பத்தைந்தாவது ஆண்டு விழா மிக சீரும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இங்கு முப்பத்தைந்து ஆண்டுகளாக அனைத்து மக்களுக்கும் அருள்பாலித்து வேண்டியதை அவர்கள் கேட்காமலேயே கொடுத்து வருகின்ற நமது வித்தக விநாயகருக்கு பக்தர்கள் அனுகிரகமும் சிறப்பு பூஜைகள் செய்து வருகின்றார்கள். கடந்த முப்பத்தி ரெண்டு வருடங்களாக முப்பத்தைந்து வருடங்களாக கோவையிலே வந்து அனுதினமும் யாகம் பண்ணக்கூடிய ஒரே திருக்கோயில் நமது திருக்கோயில் என்பதை மிக்க பணிவுடன் தெரிவித்து கொண்டு இன்று இந்த விநாயகர் சதுர்த்தி அன்று அனைத்து வாய் காது கேட்காத அனைத்து குழந்தைகளும் அழைத்து வந்து.